அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலில் நெய்க்குள தரிசனம். திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மனின் நெய்க்குளம் தரிசனம் வருடத்தில் 3 முறை மட்டுமே கிடைக்கும். வைகாசி மாதம் பௌர்ணமி, விஜயதசமி, தை அமாவாசை. கருவறைக்கு முன்பாக 15 அடி நீளத்திற்கு வாழை இலையை பரப்பி அதில் சர்க்கரை பொங்கலை பரப்பி விடுவர். அத்துடன் புளி சாதம், தயிர் சாதம் போன்றவற்றை தயாரித்து தேவியின் சந்நிதியின் முன் வாழை இலையை மட்டை, தென்னை ஓலை ஆகியவற்றின் மீது 15 அடி நீளம், 4 அடி அகலம், 1.5 அடி உயரத்தில் படையலாக படைக்கப்படும் சர்க்கரை பொங்கல் நடுவே குளம் போல அமைத்து அங்கே 2.5 டின் தூய நெய்யை கொண்டு நிரப்புவர். அதன் பின்னர் கருவறையின் திரையை விலக்கினால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனின் உருவம் நெய்க்குளத்தில் பிரதிபலிக்கும். இதனை தரிசிப்பவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது. இதுதான் நெய்க்குள தரிசனம். திருமீயச்சூரில் உள்ள அருள்மிகு லலிதாம்பிகை சமேத ஸ்ரீ மேகநாத சுவாமி திருக்கோயிலில் மட்டுமே கிடைக்கப்பெறும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.